மற்ற போலீஸ் அந்த உயர் அதிகாரிய பார்த்து, கொலை நடக்கும் போது கூட்டமா இருந்துச்சு, நீங்க எப்படி கூட்டத்துல இருந்த ஒருத்த கொலை செய்தான்னு சொல்லுறீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு உயர் அதிகாரி, நீங்க ரமேஷ் டி மாஸ்டரை அடிக்கும்போது டி மாஸ்டர் கையில் கண்ணாடி டம்ளர் வைத்து இருந்தார். அவர் கீழே விழுகும்போது அந்த கண்ணாடி டம்ளர் தரையில் உடைந்து அவர் கழுத்தில் ஏறி இறந்துவிட்டார் என்று சொன்னீர்கள். ஆனால் நீங்க எனக்கு காமிச்ச சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அந்த ரமேஷ் டி மாஸ்டரை அடிக்கும் முன்பே டி மாஸ்டர் கையில் இருந்த கண்ணாடி டம்ளரை டேபிளில் வைத்துவிட்டார். அதுபோக அவர் விழுகும் முன் அவரை சுற்றி உள்ள இடத்தில் ஒரு கண்ணாடி டம்ளர் கூட இல்லை. பிறகு எப்படி டி மாஸ்டர் கழுத்தில் கண்ணாடி டம்ளர் ஏறியது? அப்போ கூட்டத்தில் இருந்த ஒருவன்தான் கண்ணாடி டம்ளரால் டி மாஸ்டரை கொன்று இருக்கான் என்று எனக்கு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தில் அந்த கூட்டத்தை நன்றாக உற்று பார்த்தேன். அந்த கூட்டத்தில் ஒரு சிறிய சந்தில் ஒருவன் கண்ணாடி டம்ளரால் டி மாஸ்டரை கழுத்தில் குத்துவது ஓரளவு தெரிந்தது. அவன் முழு உருவம் தெரியவில்லை. ஆனால் அவன் சிகப்பு கோடு போட்ட சட்டை போட்டு இருக்கிறான். அது ஒரு ஆதாரமாக வைத்துக் கொள்ளலாம் என்றார். மீண்டும் உயர் அதிகாரி மற்ற போலீசிடம், நீங்கள் டி மாஸ்டரை குத்திய அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து வந்தீர்களா என்று கேட்டார். அதற்கு மற்ற போலீசார், சார் அது வந்து ரமேஷே நான் தான் கொலை செய்தேன்னு ஒத்துக்கிட்டான். அது போக நேரில் பார்த்த பொது மக்களே ரமேஷ் தான் கொலை செய்தார் என்று சொன்னார்கள். அதனால கண்ணாடி டம்ளரை எடுக்கவில்லை சார் என்றனர். அதற்கு உயர் அதிகாரி மற்ற போலீசிடம், என்ன இப்படி பொறுப்பு இல்லாம இவ்வளவு அலட்சியமா இருங்கீங்க? கொலையாளி கை ரேகை அந்த கண்ணாடியில் இருக்கும், அதை வைத்து அவரை சுலபமாக பிடிக்கலாம். ஆனால் அதை எடுக்காமல் வந்துவிட்டீர்கள். எந்த கொலை நடந்தாலும் கொலை செய்த பொருளை கை ரேகைக்காக எடுத்து வரணும்னு போலீஸ் ட்ரெயினிங்ல சொல்லி கொடுந்தாங்கல்ல, நீங்க என்னத்த கத்துக்கிட்டீங்கன்னு கோபமாக கேட்கிறார். அதற்கு மற்ற போலீசார், சாரி சார், தெரியாம தப்பு நடந்துருச்சு, இப்பவே அந்த டீ கடைக்கு போயி அந்த கண்ணாடி டம்ளரை வாங்கிட்டு வரோம் சார்னு சொல்லுறாங்க. அதற்கு உயர் அதிகாரி முதலில் அதை செய்யுங்கள் என்கிறார். மீண்டும் உயர் அதிகாரி மற்ற போலீசிடம், சரி நான் என்னோட மாவட்டத்திற்கு போகிறேன், இந்த கேஸை நீங்களே டீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். பிறகு மற்ற போலீஸ் என்ன செய்வது என்று தெரியாமல் அதே ஸ்டேஷனில் உள்ள உயர் அதிகாரி ரோந்து பணியில் வெளியில் இருந்தார். அவரிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். அதற்கு அந்த உயர் அதிகாரி, அந்த வேற மாவட்ட உயர் அதிகாரின்னு சொன்னீங்கள்ல, அவர் பெயர் என்ன? அதற்கு மற்ற போலீசார், அவர் பெயர் விஜயகுமார் சார் என்றனர். பின் உயர் அதிகாரி, சரி ஒன்னு பண்ணுங்க, அந்த விஜயகுமார்க்கு இந்த கேஸ் பற்றி நன்றாக தெரிந்து இருக்கிறது, அவரையே இந்த கேஸை டீல் பண்ண சொல்லுங்க, நான் மேலிடத்தில் சொல்லி பெர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னார். அதற்கு மற்ற போலீசார் சரி சார்னு சொன்னார்கள்.
மேலிடத்தில் பெர்மிஷன் கிடைத்ததும் மற்ற போலீசார் விஜயகுமார் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றனர். அப்போது மற்ற போலீஸ் விஜயகுமாரிடம், சார், இந்த கேஸை பற்றி உங்களுக்கு தான் நன்றாக தெரிகிறது, இந்த கேஸை நீங்களே டீல் பண்ணுங்க சார் என்றனர். அதற்கு விஜயகுமார், இங்க என் ஸ்டேஷன் வேலை எனக்கு இருக்கே, நான் எப்படி வர முடியும் என்று சொன்னார். அதற்கு மற்ற போலீசார், சார் மேலிடத்தில் சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டோம் சார் என்றனர். அதற்கு விஜயகுமார், சரி, நான் இந்த கேஸை டீல் செய்கிறேன் என்றார். மீண்டும் விஜயகுமார் மற்ற போலீசிடம், சரி வாங்க, முதலில் அந்த டீ கடைக்கு போய் அந்த கண்ணாடி டம்ளரையும் வாங்கிட்டு அந்த கொலையாளி டீ கடைக்கு வந்தானானு விசாரிப்போம் என்று அவர் டீம் உடன் அந்த டீ கடைக்கு சென்றார். டீ கடைக்கு சென்றதும் டீ கடை ஓனரிடம் விஜயகுமார், கொலையாளி குத்திய கண்ணாடி டம்ளர் எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த டீ கடை ஓனர், சார் அந்த கண்ணாடி டம்ளரை யாரோ தூக்கிட்டு போயிடாங்க சார்னு சொல்லுறார். அதற்கு விஜயகுமார், என்ன சொல்லுறீங்க, கொலை செய்த தடயத்த போலீஸ் கேப்பாங்கனோ உங்களுக்கு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சும் இவ்வளவு அலட்சியமாக இருந்திருக்கீங்கன்னு கோபமாய் கேட்கிறார். அதற்கு ஓனர், சாரி சார் என்கிறார். அதற்கு விஜயகுமார் ஓனரை பார்த்து, சரி அத நாங்க பாத்துக்குறோம், அந்த கொலைகாரன் சிகப்பு கோடு போட்ட சட்டை போட்டு இருந்தான், கொலை நடந்த பிறகு மீண்டும் சிகப்பு கோடு போட்ட சட்டை போட்ட நபர் உங்கள் கடைக்கு வந்தாரா என்று கேட்டார். அதற்கு ஓனர், கொலை நடந்த பிறகு சிகப்பு கோடு போட்ட சட்டை நபர் யாரும் வரவில்லை என்றார். அதற்கு விஜயகுமார், சரி, மீண்டும் அந்த சிகப்பு கோடு போட்ட சட்டை நபர் வந்தால் எங்களுக்கு போன் செய்யுங்கள் என்றார். அதற்கு டீ கடை ஓனர், சரி சார் என்றார். விஜயகுமார் ஓனரிடம் பேசிவிட்டு திரும்பும் போது ஒருவர் மீது லைட்டாக மோதிவிட்டார். அவர் கையில் டீ வைத்திருந்ததால் டீ கையில் சிறிது சிந்தி சூடு தாங்காமல் ஸ் ஆ என்றார். விஜயகுமார் அவரிடம், ஓ சாரி, நான் தெரியாம உங்க மேல மோதிட்டேன் என்றார். அதற்கு அந்த நபர், பரவாயில்லை சார் என்றனர். விஜயகுமார் எதிர்ச்சியாக அந்த நபரின் கையை பார்க்கிறார். அவர் கை பேண்டேஜ் போட்டு இருந்தது. அதை பார்த்தார். விஜயகுமார் அந்த நபரிடம், கையில் என்ன பேண்டேஜ், என்ன ஆச்சு என்றார். அதற்கு அந்த நபர், சார் கட்டிட வேலை செய்யும் போது ஆணி குத்திருச்சு, அதுதான் பேண்டேஜ் போட்டு இருக்கன்னு சொல்லுறார். அதற்கு விஜயகுமார், பார்த்து கவனமா வேலை செய்யுங்கன்னு சொல்லுறார். அதற்கு அந்த நபர், சரிங்க சார்னு சொல்லுறார். விஜயகுமார் அந்த நபரிடம் பேசி முடித்த பின்பு மற்ற போலீசிடம், சரி வாங்க ஸ்டேஷனுக்கு போலாம், மத்தத நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு காரில் ஏறுகிறார். காரில் உட்காரும் போது திடீர் என்று விஜயகுமார்க்கு அந்த கையில் பேண்டேஜ் போட்ட நபர் மீது சந்தேகம் வருகிறது. உடனே விஜயகுமார் காரில் இருந்து கீழே இறங்கி டீ கடைக்கு போய் அந்த கையில் பேண்டேஜ் போட்ட நபரை தேடுகிறார். எங்கு தேடியும் அந்த கையில் பேண்டேஜ் போட்ட நபரை காணவில்லை.
பின் விஜயகுமார் புது டீ மாஸ்டரிடமும் ஓனரிடமும் இங்கே ஒருத்தன் கையில் பேண்டேஜ் போட்டு இருந்தான், அவன் சட்டை பச்சை கலர் உயரமா தாடி வைத்து இருந்தான், அவனை பார்த்தீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பார்க்கவில்லை என்றனர். பிறகு விஜயகுமார் ஏமாற்றத்துடன் அங்கு இருந்த சேரில் அமர்கிறார். அப்போது ஆள் யாருமே இல்லாத ஒரு டேபிளில் குடிக்காத முழு டீ டம்ளர் இருந்தது. அதை பார்த்த விஜயகுமார் அங்கு இருந்த கஸ்டமரிடம் இந்த டீ நீங்க ஆர்டர் செய்தீர்களா என்று கேட்கிறார். அதற்கு எல்லாரும் அது எங்க டீ இல்லை என்று சொல்கிறார்கள். விஜயகுமாருக்கு சந்தேகம் தீவிரம் ஆகுது. இருந்தாலும் சிறிது நேரம் காத்து இருப்போம், அந்த டீ ஆர்டர் செய்தவர் வருகிறாரா என்று பார்த்தார். ரொம்ப நேரம் ஆகியும் யாரும் அந்த டீயை குடிக்க வரவில்லை. அப்போது விஜயகுமாருக்கு சந்தேகம் உறுதி ஆனது. அந்த கையில் பேண்டேஜ் போட்ட நபர் ஆர்டர் செய்த டீ தான் இது என்று. அந்த டீ மாஸ்டரை கண்ணாடியால் இந்த நபர்தான் குத்தி கொலை செய்திருக்கிறார். குத்தும் போது கண்ணாடி டம்ளர் இவர் கையில் குத்தி காயம் ஆனதால்தான் கையில் பேண்டேஜ் போட்டு இருக்கிறார். ஆகவே அந்த கையில் பேண்டேஜ் போட்ட நபர்தான் கொலை செய்தவன் என்று விஜயகுமார் உறுதியாக நினைக்கிறார். பின் விஜயகுமார் அந்த டீ டம்ளரை கை ரேகைக்காக எடுத்து செல்கிறார். விஜயகுமார் அந்த டீ டம்ளரை எடுத்து காரில் ஏறுகிறார். அப்போது விஜயகுமாருக்கு போன் வருகிறது. அப்போது விஜயகுமார் கையில் இருந்த டீ டம்ளரை கூட வந்த போலீஸ் ஒருவரிடம் கொடுக்கிறார். அந்த போலீஸ் டீ டம்ளரை கார் சீட்டில் வைக்கிறார். பின் விஜயகுமார் போன் பேசி முடித்ததும் அந்த போலீசிடம் டீ டம்ளரை கொடு என்கிறார். அந்த போலீஸ் கார் சீட்டை பார்க்கிறார். அந்த கார் சீட்டில் டீ டம்ளர் இல்லை. அந்த போலீஸ் விஜயகுமாரிடம், சாரி சார், அந்த டம்ளரை கார் சீட்டில் தான் வைத்தேன், இப்போது அதை காணவில்லை என்கிறார். அதற்கு விஜயகுமார் அந்த போலீஸை பார்த்து, யோ, நீ எல்லாம் போலீஸ் வேலைக்கு லாயக்கு இல்லாதவன்யா, இப்படி கையில் கிடைத்த ஆதாரத்த கோட்டை விட்டு நிக்குற என்று கோபமாக கேட்கிறார். அதற்கு அந்த போலீஸ் விஜயகுமாரிடம் மீண்டும் சாரி சொல்கிறார். அதற்கு விஜயகுமார், எதற்கு எடுத்தாலும் சாரி சொல்ல வேண்டியது ஒரு வேலைக்கும் லாயக்கு இல்லைன்னு அந்த போலீஸை கடிந்து கொள்கிறார். பின் விஜயகுமாருக்கு ஒரு விஷயம் தோன்றுகிறது. திடீரென விஜயகுமார் மற்ற போலீசிடம், அந்த கண்ணாடி டம்ளரை அந்த கொலைகாரன் எடுத்து இருக்கிறான், அவன் இங்குதான் இருக்கிறான், போய் எல்லா இடத்திலும் தேடுங்கள் என்று சொல்கிறார். மற்ற போலீசாரும் எல்லா இடத்திலும் அந்த நபரை தேடுகிறார்கள். விஜயகுமாரும் தேடுகிறார். சிறிது நேரம் கழித்து விஜயகுமார் எவ்வளவு தேடியும் அந்த நபர் கிடைக்கவில்லை. பின் விஜயகுமார் மற்ற போலீசிடம், என்னையா கொலையாளி கிடைச்சானா என்று கேட்டார். அதற்கு மற்ற போலீசார், இல்லை சார், எவ்வளவு தேடி பார்த்தும் கொலைகாரன் கிடைக்கவில்லை என்றார். தொடரும். மீதி கதை அடுத்த வீடியோவில்.